Start the match. இந்த போட்டியை தொடர்ந்து களம் காண வேண்டிய கரிகாலன் ஸ்டூடெண்ட் தென்காசி அணியினரும் எஸ்ஏவி ஸ்கூல் தூத்துக்குடி அணியினரும் தங்கள் அணி வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். காலதாம
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி சிறிய மாற்றம் இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் ஏபிஆர் அரியவேல் பி, அதனை எடுத்து ஆட வேண்டிய பிஎம்டி காலேஜ் மதுரை அணியினர். நீங்கள் இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஆடுகளத்திற்கு வர வேண்டும். அதனால தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த உடன் ஆடுகளத்திற்கு வர வேண்டிய அணியினர் நாங்கள் அழைப்பது ஏபிஆர் அரியவேல் பி அணியினரும் பிஎம்டி காலேஜ் மதுரை அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உள்ளூர் அணியினர் நீங்க லேட் பண்ணாதீங்க, அதனால வேகமா வந்துருங்க. மதுரை மதுரை அணியினர் பஸ் பேர் கேட்டு வந்தீங்களா, கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்கப்பா. முருகன் கோயில் சாப்பாடு தயாராகிவிட்டதால் விளையாட்டு வீரர்கள் அனைவரும் நைட்டு சாப்பிட்ட இடத்தில் காலை சிற்றுண்டியை முடித்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Raider come.
விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். காலை உணவு ரெடியாகி விட்டபடியால் நைட்டு உணவு அருந்திய இடத்தில் காலை சிற்றுண்டியை முடித்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி பெற்ற அணியினும் தோல்வி பெற்ற அணியினும் யாரா இருந்தாலும் சாப்பிடாம செல்ல வேண்டாம். அனைவருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கு, அதனால சாப்பிட்டு சென்றுங்க.
இரு அணிகளும் சமபுள்ளிகள் ஆறு ஆறு. Both team each point six six.
Third raid.
Third raid.
Third raid.
ஆறு ஃபேவர் ஆஃப் எஸ்ஆர்எம்.
சொல்லுங்க இது சாட்ட ரமேஷ் சார் இருக்காரா பாரு. அது இப்போ அதில் நம்ம என்னது இன்ஸ்டா ரேட் வச்சிருக்கானா, அது அதனால இந்த இதுக்கு அடுத்த மேட்ச், இதுக்கு அடுத்த மேட்ச் ரெண்டு தான் இது நம்ம இது அதுக்கு நம்ம ஊர் மேட்ச் விளாண்டதுக்கு ஆ ஆமாம். ஏ பாயிண்ட் பதினாலு, பாயிண்ட் எத்தனை? ஆறு பதினாலா?
எத்தனை ஆறு பதினாலே போட்டுக்கோ.
ஆ
ஆறு பதினஞ்சு.
டிவி யாரும் நம்ம தான் இந்த லாஸ்ட் பார்த்தீங்கன்னா
ஆப்பநாடு ஸ்கூல் என்னப்பா மெசேஜாக தள்ளுறீங்க?
ஓய் டிவி ஓடுதா?
வெளியிலிருந்து வந்திருக்கும் விளையாட்டு வீரர்கள் மற்றும் kabaddi ரசிகர்கள், வெளியில் வெளி கிராமங்களில் அதர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கும் விளையாட்டு வீரர்கள் மற்றும் விளையாட்டு ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பம்பர் பரிசு குலுக்கல் சீட்டு திருவிழாவை முன்னிட்டு போடப்பட்டுள்ளது. ஒரு சீட்டினுடைய விலை நூறு ரூபாய் மட்டும். அதில் முதல் பரிசு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்குது. இரண்டாவது பரிசு பதினஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள எல்இடி டிவி இருக்குது. மூன்றாவது பரிசு ஸ்டீல் பீரோ, நாலாவது பரிசு ஸ்மார்ட் போன், ஐந்தாவது பரிசு ஸ்போர்ட்ஸ் சைக்கிள், ஆறாவது பரிசு ஹோம் தியேட்டர், ஏழாவது பரிசு வெட் கிரைண்டர், எட்டாவது பரிசு மிக்சி, ஒன்பதாவது பரிசு டேபிள் ஃபேன், பத்தாவது பரிசு சீலிங் ஃபேன், பதினொன்றாவது பரிசு டிஜிட்டல் வாட்ச், பன்னிரெண்டாவது பரிசு அயன் பாக்ஸ், பதிமூணாவது பரிசு குக்கர். தம்பி விநாயகர் மேடைக்கு வாங்க, ஃபர்ஸ்ட் பேர் வாங்க வந்திருக்காங்க வாங்க.
எஸ்ஆர்எம் பதினைந்து புள்ளிகளையும் திண்டுக்கல் பதினாறு புள்ளிகளையும் ஒரு புள்ளிகள் முன்னிலையில் திண்டுக்கல்.
பதினாலாவது பரிசு நான்ஸ்டிக் தவா, பதினஞ்சாவது பரிசு கீபோர்ட் மொபைல் போன், பதினாறாவது பரிசு முப்பது முப்பது பரிசுகள் பட்டு சேலை, முப்பது பரிசு பட்டு சேலை, முப்பத்தி அடுத்த முப்ப முப்பத்தி ஒரு பேருக்கு லைலாக் சேர், ஐம்பது பேருக்கு லைலாக் சேர். இப்படி பரிசு இருக்கு.
இரு அணிகளும் சம புள்ளிகள் பதினாறு பதினாறு.
இந்த சீட்டுடைய விலை வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. விருப்பமுள்ளவர்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
அற்புதமான போட்டி பாருங்க. சென்னையிலிருந்து வருகை புரிந்துள்ள எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் ஒரு பல்கலைக்கழக அணியினருக்கு ஈடாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நமது திண்டுக்கல் பகுதியை சார்ந்த விளையாட்டு வீரர்கள். அற்புதமான போட்டி. பதினேழுக்கு பதினாறு, ஒரு புள்ளி முன்னிலையில் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி சென்னை. ஒரு சிறப்பான போட்டி, காண வேண்டிய போட்டி. ஹாஃப் டைம் இடைவேளை, இடைவேளை போது பதினாறுக்கு பதினேழு என்ற புள்ளி கணக்கில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் ஒரு புள்ளி முன்னிலை.
உள்ளூர் அணி நீங்க லேட் பண்ணக்கூடாது, வேகமா வந்தாங்க.
பதினேழு எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம், பதினாறு திண்டுக்கல். ஒரு அற்புதமான போட்டி, பார்க்க வேண்டிய போட்டி. மீண்டும் ஒரு புள்ளி எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம். பதினெட்டு, பதினெட்டுக்கு பதினாறு.
சிறப்பான தடுப்பாட்டம். அணியின் எண்ணிக்கை பதினேழு. மீண்டும் நெருங்கி விட்டார்கள். புள்ளிகள் வித்தியாசமோ ஒன்று. பதினெட்டுக்கு பதினேழு என்ற புள்ளி கணக்கில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் முன்னிலை. இந்த சிறப்பான போட்டியை தொடர்ந்து களம் காண வேண்டிய ஏபிஆர் அரியவன் பி அணியினரும் அதனை தழுவி ஆடக்கூடிய பிஎம்டி காலேஜ் மதுரை அணியினர் தங்கள் அணி வீரர்களை தயாரில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். காலதாமதம் செய்ய வேண்டாம். இந்த போட்டியானது நேற்று துவங்கிய போட்டி. விளையாட்டு வீரர்கள் எந்த காரணத்தையும் சொல்ல வேண்டாம். தயவு செய்து நாங்கள் அழைக்கும் அணிகள் வருகை புரிந்து போட்டியினை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அணியினர் பி அணியினர் பிஎம்டி காலேஜ் மதுரை. தம்பி அபிஷேக் சொன்னா
அண்ணே யூடியூப் சேனல் டிவி ஆன் பண்ணுங்கண்ணே. ரசிகர்களும் பிளேயர்களோட கோரிக்கை.
விளையாட்டு வீரர்கள் அந்த போர்டை பார்த்து ஆடுவாங்க, ஸ்கோரை பார்த்து. அதனால அந்த போர்டை ரெடி பண்ணீங்கன்னா நல்லா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு புள்ளி எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம்.
நூறு ரூபாய் கொடுத்து பம்பர் குலுக்கு சீட்டை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம கொடுத்துட்டு வெளியே போயிட்டா எப்படி கிடைக்கும்னு நினைக்காதீங்க. உங்க நம்பர் மட்டும் கொடுத்துட்டா டோல் டெலிவரி பண்ணிடுவோம். ஃப்ரிட்ஜ் விழுந்தாலும் சரி, வாஷிங் மிஷின் விழுந்தாலும் சரி, டிவி விழுந்தாலும் சரி, நீங்க தேடி வர வேண்டியதில்லை. உங்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு வந்துடுறேன். நூறு ரூபா தான் ஒரு சீட்டோடைய மதிப்பு. நூறு ரூபா. உங்களுக்கு விழுகக்கூடிய பரிசுடைய மதிப்பு இருபத்தஞ்சாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, பதினஞ்சாயிரம் ரூபா அப்படி இருக்குது. விருப்பம் உள்ள நபர்கள் நூறு ரூபாய் வாங்கி எத்தனை சீட் வேணாலும் வாங்கி கொள்ளலாம். அவைலபிளா இருக்குது. அதனால வாங்கிக்க.
இருபது இருபத்தொன்று.
விளையாட்டு வீரர்களுக்கு மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள். சாப்பாடு ரெடியாகிவிட்டபடியால் காலை சிற்றுண்டியை முருகன் கோவிலில் சென்று முடித்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் ஆடுகளத்தை நோக்கி ஏபிஆர் அரியவன் அணியினரும் பிஎம்டி காலேஜ் மதுரை அணியினரும் ஆடுகளத்தை வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
S R M twenty one points, Dindugal twenty points. One point lead for the S R M University Chennai.
அற்புதமான போட்டி பாருங்க. இருபது இருபத்தி ஒன்று. வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியாத போட்டி.
அந்த டிவியை கொஞ்சம் நிமிர்ந்து வைங்க தம்பி, கிளார் அடிக்குது.
சென்னை பல்கலைக்கழகமா திண்டுக்கல்?
நேரம் நிமிர்ந்து வைங்க.
Third raid, Dindugal third raid.
Do or die. மீண்டும் அற்புதமான புள்ளி.
ஒன்றும் கேட்கல, என்ன சொல்லு? இந்த வரேன் வரேன்.
இந்த kabaddi போட்டிக்கு நன்கொடையை வாரி வழங்கிய அன்பு உள்ளங்கள் தங்களுடைய நன்கொடையை மேடையில் வந்து கொடுத்து செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த kabaddi போட்டிக்கு நன்கொடை அள்ளி வழங்கிய நல்ல உள்ளங்கள் தங்களுடைய நன்கையை விழா மேடையில் வந்து கொடுத்துவிட்டு தங்களுக்கான பொன்னாடையை பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் சமநிலை இருபத்தி இரண்டுக்கு இருபத்தி இரண்டு.
Both team each point, twenty-two twenty-two.
அற்புதமான தடுப்பாட்டம். மீண்டும் ஒரு புள்ளியை பெறுகிறார்கள் திண்டுக்கல் அணியினர். இருபத்தி மூன்று. பாருங்க, வெற்றி முகம் திரும்பி விட்டது.
அருமையான ஒரு விளையாட்டு. இரண்டு அணியினரும் மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அருமையான ஒரு விளையாட்டு.
ஹலோ, இந்த வரேன் வரேன் வரேன்.
பல களங்களில் வெற்றி வாகை சூடிய எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் அணியினரும் திண்டுக்கல் மாவட்டத்தில் வருகை புரிந்து சிறப்பு சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கும் அணியினரும்
போது ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு ஆட்டோ
சுரக்காம்பட்டி இருபத்தி மூன்றுக்கு இருபத்தி இரண்டு என்ற புள்ளிகளுக்கு சுரக்காம்பட்டி அணியினர் முன்னிலை.
ஒரு புள்ளி முன்னிலையில் திண்டுக்கல்.
எடுத்து கொண்டு வந்து வந்து கொடுத்துட்றேன். எத்தனை ஒரு ஆட்டோ மட்டும் கொடுத்துட்றேன்.
தம்பி, don't argument. வாங்க வாங்க, வெளியில வாங்க. Official வந்து பார்த்து don't argument. Official official final. Last five minutes of play. கடைசி ஐந்து நிமிடம். இருபத்தி நான்குக்கு இருபத்தி நான்கு, மீண்டும் சமநிலை. தம்பி, அவுட் பிளேயர் பேசாதீங்க, அமைதியா இருங்க. இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு. வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியாத போட்டி. பாப்போம்,
இரு இரு அணிகளும் சம புள்ளிகள் இருபத்தி நான்கு.
கடைசி நிமிடம் வரை போராட்டம் துவங்கும். கடைசி நான்கு நிமிடம்.
Golden captain last
தம்பி, அமைதியா இருப்பா. அவுட் பிளேயர் கொஞ்சம் அமைதியா இருங்க. வரிசையா இருங்கப்பா. மீண்டும் அற்புதமான தடுப்பு. சிறப்பு. இந்த போட்டியை தொடர்ந்து களம் காண வேண்டிய ஏபிஆர் பி அரியவன் ஏபிஆர் பி அணியினரும் பிஎம்டி காலேஜ் மதுரை அணியினரும் தங்கள் அணி வீரர்களை தயாரில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க, போட்டி முடியும் போது மைதானத்தின் அருகில் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பிஎம்டி மதுரை, ஏபிஆர் அரியவன். கடைசி மூன்று நிமிடம்.
Golden captain last three minutes of the play. Third raid, Dindugal third raid.
Do or die. இருபத்தி ஐந்துக்கு இருபத்தி நான்கு. ஒரு புள்ளி முன்னிலையில் திண்டுக்கல் சுரக்காப்பட்டி. சிறப்பான தடுப்பாட்டம். மீண்டும் ஒரு புள்ளியை பெறுகிறார்கள் எஸ்ஆர்எம் அணி. எண்ணிக்கை இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து, மீண்டும் சமநிலை.
மீண்டும் ஒரு புள்ளியை பெறுகிறார்கள் எஸ்ஆர்எம். தொடர் போட்டியில் கடைசி இரண்டு நிமிடம்.
Both captain, last two minutes of the play.
தொடர் போட்டியில் களம் காண வேண்டிய P M T college Madurai A P R Ariyavel B அணியினர். அணி தலைவர் தங்கள் அணி அழைத்து வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதிகமான போட்டிகள் நடைபெற இருப்பதால் காலதாமதம் செய்ய வேண்டாம் என்பது அன்போடு வேண்டுகோள். எஸ்ஆர்எம் இருபத்தைந்து சொரக்காப்பட்டி திண்டுக்கல். கடைசி நிமிடம் வரை வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியாத போட்டி. பார்ப்போம் வெற்றி பெறுவது யார் என்பது. ஒரு மணி முன்னிலையில் எஸ்ஆர்எம்.
Both captain, last minute of the play.
கடைசி நிமிடம்.
ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதா? விளையாட்டு கிரவுண்டை நோக்கி ஏபிஆர் அரியவல் பி அணியினரும் பிஎம்டி காலேஜ் மதுரை அணியினரும் வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு. இருபத்தாறு இருபத்தஞ்சு.
இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து.
Third raid, Dindugal third raid.
Do or die. Sorakkapatti. Tamil don't argument. Bonus goes to
Third raid. S R M third raid.
Do or die. S R M பல்கலைக்கழகம். ஒரு சூப்பர் டைக்கு வாய்ப்புகள் இருக்கு சொரக்காப்பட்டிக்கு. அற்புதமான புடி பாருங்க. இதான் வந்து சூப்பர் டைகளை பெற்று விட்டார்கள். இரண்டு புள்ளி. போட்டி முடிவடைந்தது. ஒரு புள்ளி முன்னிலையில் சொரக்காப்பட்டி திண்டுக்கல் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது நடுவர்களால்.
இரு அணிகளும் சமதிறமை உள்ள அணிகள்.
எங்களது அழைப்பை ஏற்று.